ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யாதே. இனி உன் துணையை பற்றி நீ கவலைப்படாதே தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது நல்ல விதமாகத்தான் இருக்கின்றார். இதுவரை இத்தனை நாட்களாக உன் துணையை நினைத்து நீ என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு இருந்தாய். அதற்கு எல்லாம் முடிவு வந்து விட்டது தங்கமே. உன்னுடைய துணை நல்ல விதமாகவும் நல்ல மனிதராகவும் இருக்கின்றார். நினைப்பது அனைத்துமே உனக்கு நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. நீ கண்ணீர் பெருகி முருகா என்று என்னை அழைத்த போது உன் துணையை நினைத்துதான் அழைக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. அதனால்தான் உன் துணையை பற்றி நீ கவலைப்பட தேவை இல்லை. அவரை நான் பார்த்து கொள்கின்றேன். இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்காகவே வந்து நடக்கும். சில உறவுகள் உங்களின் தேவை முடிந்தவுடன் உங்களை ஒதுக்கி விடுகின்றார்கள் என்று புலம்பாதே. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில்தான் நிறுத்துகின்றார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் உலகம்தான் இது. அதனால் அதை பற்றி நீ சிந்திக்காமல் தனித்து நின்றாலும் சிங்கம் போல் இருக்கிறாய் என்று கர்ஜனை கொள் தங்கமே. உன்னோடு நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்து நான் உனக்காக கொடுக்கின்றேன். இன்றைய சூழ்நிலையை வைத்து நாளைய வாழ்க்கையை நீ முடிவு செய்யாதே. நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் உன் துணை வருவதால் அதிசயங்கள் நடக்கவிருக்கலாம். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. நான் உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே. நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே உனக்கு இன்றோடு ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. தனித்து நிற்கிறாய் என்று கவலை கொள்கிறாயா? உன் கூட அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்று பார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். உன்னை காக்க நான் இருக்கும் வரை எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் உன்னை நெருங்க உன் அப்பா நான் விடமாட்டேன். நீ என்னத்தான் என்னை விரட்டி விரட்டி அடித்தாலும் உன்னையே உனக்காகவே நான் வருவேன் தங்கமே. என் பிள்ளையை காப்பதே என்னுடைய கடமை.
நிச்சயம் உன்னுடைய துணையையும் உன்னையும் நான் சேர்த்து வைப்பேன். உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் தீப ஒளி நான் ஏற்றுவேன். கலங்காமல் இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.